ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் எப்போவும் எங்கள் காம்ப்ளெக்ஸில் இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டில் தான் ஃபிஷ் வாங்குவேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ஓரளவு. ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் ரிச்சாக இருக்கிற டூனா ஃபிஷ், அதாவது சூர மீன் சொல்லுவாங்க. அப்புறம் மேக்கரல் ஃபிஷ், காணாங்கழுத்தி அல்லது அசலை அயலை அப்படின்னு சொல்லுவாங்க. சால்மன் ஃபிஷ்ஷு, அப்புறம் சார்டைன்ஸ் அதாவது சால மீன், இதிலெல்லாம் ஒமேகா 3 இருக்குங்க. சால்மான் ஹெட்டு கூட விற்பாங்க இங்கே தனியாக. பெர் ஹெட் 10 திரம் தான். அது ரொம்ப ஃப்ளஷியாக இருக்கும். ஃபிலிப்பினோஸ்லாம் வாங்கிட்டு போவாங்கங்க. அப்புறம் நண்டு இருந்தது. நம்ம ஃபேவரட் திலப்பியா ஃபிஷ்ஷு நிறைய இருந்தது. ஈஜிப்டிலேருந்து இம்போர்ட் ஆன ஃபிஷ்ஷு. ஸோ அதுக்கப்புறம் நான் ஒரு ஃபிஷ் வாங்கினேன் விருந்துக்கு சமைக்கிறதுக்கு. அப்புறம் வீட்டுக்கு நாங்கள் சாப்பிட்றதுக்கு எனக்கு பிடிச்ச ஃபிஷ்ஷும் வாங்கினேன். விருந்துக்கு சமைக்கிறதுக்கு என்ன மீன் வாங்கினேன்னு சொல்லுங்கள். வீட்டுக்கு நாங்கள் சாப்பிட்றதுக்கு திலப்பியா வாங்கியிருக்கேன். நல்லா வயிறு தலையெல்லாம் கட் பண்ணிவிட்டு மீன் பொரிக்கிற மசாலா போட்டு ரெடி பண்ணிட்டேன். புடலங்காய் கூட்டு வச்சுருக்கிறேன், ரசம் வச்சுருக்கிறேன், ஒயிட் ரைஸ் வடிச்சிருக்கேன். புடலங்காய் கூட்டு நான் எப்படி வச்சேன்னு வீடியோ போடுறேன். எப்போவுமே மீன் வந்து பொரிக்கிறதுக்கு ஷாலோ ஃப்ரை பண்ணும்போது போட்ட உடனே அப்படியே மீனை ஷேக் பண்ணி விட்டுறணும். அப்போ தான் அந்த பேனில் மீன் ஒட்டாது. கொஞ்சம் எண்ணெய் கருவேப்பிலை போட்டாலும் மணமாக இருக்கும். திருப்பி திருப்பி போட்டு இப்படி முருகை பொரித்து எடுத்துருங்க, சூப்பராக இருக்கும். அன்றைக்கி புடலங்காய் கூட்டு, ஃபிஷ் ஃப்ரை, ரசம், அப்பளம், சோறுன்னு சூப்பராக இருந்துச்சு. நான் ஒரு விருந்துக்காக மீன் வாங்கினேன்னு சொன்னேன்ல, அது இந்த மீன் தான். சீ ப்ரீம்னு சொல்லுவாங்க. வெரி டேஸ்டி ஃபிஷ், எனக்கு ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தாலும் அப்படியே நெழு நெழுன்னு மணமாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து சீ ப்ரீம் மீன் வாங்கினேன்ல, அந்த சமையல் விளாக் போடுறேன். Thanks for வாட்சிங்.